IN4NET நேயர்களுக்கு வணக்கம். சமூகத்தில் நடக்கக்கூடிய பல முக்கிய நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க IN4NET. கல்யாணம், காதுகுத்து, கெடா வெட்டு இந்த மாதிரியான சுப நிகழ்ச்சியின் போது மொய் செய்யக்கூடிய பழக்கம் நம்மளுடைய முன்னோர்கள் காலத்திலிருந்தே பழக்கத்தில் இருக்கு. மொய் செய்யும் போது 100, 500, 1000 அப்படின்னு மொய் செய்யாம அதனோடு சேர்த்து 1 ரூபாயை வச்சு மொய் செய்யறது தான் வழக்கம். இப்படி 1 ரூபாய் சேர்த்து மொய் செய்யறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். அந்த காலத்துல பணம் அப்படிங்கிறது பொன் மற்றும் வெள்ளி போன்ற மதிப்புமிக்க உலோகத்துல உருவாக்கப்பட்ட நாணயங்கள் வடிவத்துல தான் இருந்துச்சு. இந்த மொய் பணமும் அந்த காலத்துல மதிப்புமிக்க உலோக நாணயங்களாகவே இருந்துச்சு. அதனால மொய் செய்யறவங்களுக்கு தான் ஒரு மதிப்புமிக்க பொருளை அன்பளிப்பா கொடுக்கறதா ஒரு மனநிறைவு இருந்தது. ஆனா காலம் போக போக நாகரிகத்தின் பேர்ல நோட்டுகள் அப்படிங்கிற பேர்ல தாள்கள் புழக்கத்துல வந்து நாணயத்தின் இடத்தை பிடிச்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம். நோட்டுத்தாள்கள் உலோக நாணயங்களை மாதிரி உண்மை மதிப்பை கொண்டது கிடையாது. அதனால ரூபாய் தாள மொய் பணமா கொடுக்கறவங்க மனதுல ஒரு உண்மை மதிப்பு கொண்ட பணத்தை மொய்யா செய்யல அப்படின்ற மனக்குறை இருந்துச்சு. அதனால மொய் பணமா வைக்கக்கூடிய ரூபாய் தாள்களுடன் உண்மை மதிப்பு கொண்ட வெள்ளி 1 ரூபாய் நாணயத்தையும் சேர்த்து கொடுக்கக்கூடிய பழக்கத்தை உருவாக்கி மனக்குறைய போக்கிட்டு இருந்தாங்க. அந்த காலத்துல மதிப்புமிக்க வெள்ளியில தான் நாணயங்கள் உருவாக்கப்பட்டது. அதுதான் பணமா புழக்கத்துல இருந்து வந்துச்சு. அதனால தான் நாம் மொய்ப்பணம் வைக்கக்கூடிய பழக்கத்தில் 11, 51, 101, 501, 1001 அப்படின்னு 1 ரூபாயை சேர்த்து வைக்கக்கூடிய பழக்கம் மரபாயிருச்சு. விசேஷத்தில் மொய் செய்கிறது ஒரு நல்ல பழக்கம் தான். அதனால தான் முன்னோர்கள் இப்படி ஒரு வழக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. முன்னோர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களுக்கு பின்னாடியும் மிகப்பெரிய ஆழமான கருத்துக்களும் நமக்கு தேவையான விஷயங்களும் இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம்தான். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கமெண்ட்ஸ் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவிடலாம். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் IN4NET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள்.